வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போறது இந்திய விமானப்படை வரலாற்றிலேயே பெரிய திட்டமா இருக்கக்கூடிய நூற்று பதினான்கு ரஃபேல் போர் அ, விமான ஒப்பந்தம் பற்றி தான். ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மேட் இன் இந்தியா திட்டத்தோட கூடிய இந்த ரஃபேல் ஒப்பந்தம் எல்லாமே சரியாக நடக்குது என்றால் இந்தியா உலக தரத்தில் எங்க நிற்கிறது என்பதை நிரூபிக்கும் ஒரு விஷயமாக இருக்கும். முதலில் ரஃபேல் இந்தியா வரலாறு பற்றி பார்ப்போம். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா எம்ஆர்சிஏ திட்டம் தொடங்கியது. பல விமானங்கள் போட்டியிட்டன. யூரோஃபைட்டர், எஃப் பதினாறு, எஃப் பதினெட்டு, கிரீப்பன், ரஃபேல் டெஸ்ட், எவல்யூவேஷன் எல்லாம் முடிந்ததும் ரஃபேல் தான் வென்றது. ஆனா அரசியல் தாமதம், விலை போட்டி, மாற்றப்பட்ட சூழ்நிலை காரணமாக ஒப்பந்தம் நீண்டது. இறுதியில ரெண்டாயிரத்து பதினாறில் இந்தியா முப்பத்து ஆறு Rafale direct government to government டீலா வாங்கிச்சது. அதோட ஆபரேஷன் சிந்து மாதிரி ரியல் பேட்டில் சினாரியோல ரஃபேல் ஸ்பெக்ட்ரா சிஸ்டம் எவ்வளோ யூஸ்ஃபுல்னு தெரியுது. இந்தியா பாகிஸ்தான், இந்தியா சீனா எல்லை பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்து இருக்கு. ரெண்டு நாடுகளுமே நான்காம் ஐந்தாம் ஜென்.